இந்த மண்ணில் பிறந்தாலே ஒரு மனுஷனுக்கு இது ரெண்டுமே வரும் ஒன்று கவலை வரும் அடுத்தது பயம் வரும் கவலை இல்லாத வாழ்க்கை இல்லை பயம் இல்லாத வாழ்க்கை இல்லை கவலையில் உள்ளவனே எப்படி கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றது ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை பத்து நாளைக்கு சிரிச்சா பதினோராவது நாள் சிரிப்பிங்கன்னு உத்தரவாதம் இல்லை வ தில்கல் ஐயாமு நுதா விலுஹா பைனன்னாஸ் கால சக்கரத்தை எல்லாம் மனிதனுக்குள் உருண்டோட செய்யறான்

தாய்மார்களே உங்களுக்கு ஒன்று எல்லாத்தையும் குறைச்சி கட் பண்ண பண்ணாதீங்க பணக்கார வீட்டில் பார்க்க ஒரு வீடு ஒரு வாகனம் கொடுத்துருந்தா பாதி கையில் எடுத்துட்டாங்களா உங்களுக்கு பா ஒன்றுமே பார்க்க இல்லாட்டியும் நிறைய குழந்தைகளோட அன்போடு அவங்களோட நேரம் கழிக்கிற நேரத்தை தந்திருப்பா அவங்களுக்கு புள்ளியோட உட்கார்றத்துக்கு நேரம் இருக்காது தெரியுதா உங்களுக்கு அல்லாஹ் மீதானையார் நீங்க உட்கார்ந்து கூடி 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 பேசினாள் ஊலகம் உங்களுக்கு முழு பலத்தையும் தந்தாலும் நீங்க தான் உலகத்தை ஆள போறன்னு தந்தாலும் உங்க அக்கவுண்ட்ல கோடி எண்ண முடியாத அளவுக்கு கோடி கணக்கு சொத்து இருந்தாலும் என்ன ஆகும் உங்களால நிம்மதியா வாழையாது உலகம் ஒரு தப்பு கணக்கு போட்டுச்சு என்ன தப்பு கணக்கு நிம்மதி என்பது உடம்புக்கா மனசுக்கா மனசுக்கு நிம்மதி உடம்புக்கு இல்ல மனசுக்கு நிம்மதியை தேடி மக்கள் உடம்புக்கு எடுக்கிறாங்களா மனசுக்கு எடுக்கிறாங்களா அன்பாந்தவர்களே அதனால வாழ்க்கையில தொழுந்தவங்களுக்கு பிரச்சனை வரும் பிரச்சனை வரும் எல்லாருக்கும் பிரச்சனை வரும் இந்த பிரச்சனை நேரம் அமைதி பெறணுமா பிரச்சனை பிரச்சனை ஓயாது ஓயாது சஜதாவுல உளுந்த எங்கள் அல்லா ஒரு நாள் கைவிட முடிவு சுகமா இருக்கு நாங்க அல்லாவை மறுத்து போனா பிரச்சனையோட முடிவு கசப்பா இருக்கு தாங்குற இதயத்தை தருவானல்ல க்கு பிடிக்கிற சக்தியை தருவான அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்லே இதுதான் நான் சொல்லக்கூடிய விதம் அல்லாஹ் பிதி கிரில்லாஹி தத்துமை அல்லாஹ் சொல்கிறோம் உள்ளங்கள் அமைதி அடைய என்ன செய்யணும் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது அல்லாஹை எவ்வளோ ஞாபகப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு உள்ளம் அமைதி பெறும் அதுக்கு அர்த்தம் என்ன அர்த்தம் என்ன அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறேன்னு என்ன அர்த்தம் பெரிய அர்த்தம் இருக்குது ஒரு விளக்கம் சொல்றேன் நானும் நீங்கள் முஸ்லீமா இருந்தா நீங்க முழு குருவானையும் படிங்க முழு ஹதீஸையும் படிங்க அங்க ஒரே இடத்துல கூட நீங்க காட்ட மாட்டீங்க மூமீன்களை அல்லாஹ் தொங்க விட்டாண்டு காட்ட மாட்டீங்க அன்பாந்தவங்களை அதனால சொல்றேன் நீங்க பெத்தெடுத்த பிள்ளைகள் உங்களுக்கு துரோகம் செய்யலாம் நான் தம்பி தாத்தா தங்கச்சி சொத்துக்காக பிரியலாம் நிறைய பிரச்சனைகள் நடக்கலாம் நீங்க இருந்த நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணலாம் நீங்க நம்பின ஒரு கூட்டம் உங்களை நடு சந்தையில் தெருவில் நிப்பாட்டி விட்டு போகலாம் ஆனால் ஒரே ஒருவன் உங்களை படைச்சவன் குழந்தை வெளியே வந்த பிறகு குழந்தாலும் அந்த நேரம் நீங்க பெண்ணாக நின்றீங்க சாதாரண பொம்புல சாப்பிட்டா எல்லாம் மலஜலமா போவோம் ஆனா குழந்தை அழுகுறனால உங்களுக்கு என்று தாய்ப்பால் அல்ல தந்தான் நீங்க சாப்பிட்டதுல ஒரு சேமிப்பு நடந்து குழந்தைக்காக வேண்டி அந்த தாய்ப்பால் அல்ல வச்சிருந்தான் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிங்க அந்த ரப்புல ஆழமே அவன் என்ன பண்ணுவானாம் கைவிடவே மாட்டானாம் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட் வருவானாம் நான் இருக்கிறப்பா உனக்கு என்ன பிரச்சனை நான் வர்றேன் லாஸ்ட் அல்லா உதவி பண்ணுவானாம் யாரு இழந்துட்டு ரப்பு என்ன விட மாட்டான் அவன் எனக்கு பாதுகாப்பு அவன் நிச்சயமா எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன் ஓர் டான்